ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவன் கொடுத்தானே AJ Power Ministry சார்பிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? நீங்களும் உங்கள் குடும்பங்களையும் எப்படி இருக்கின்றீர்கள்? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஜெபித்தீர்களா? வேதம் வாசித்தீர்களா? கர்த்தர் வானத்து பலகணியில் திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகுமா? லூக்கா நற்செய்தியின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. அவன் ஏறினார், மரத்தில் ஏறினான். வேதம் சொல்கிறது, சக்கேயு என்ற ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்கிறது, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்ப்பதற்காக அவன் குள்ளமாயிருந்தபடினாலே மரத்தில் ஏறினார். ஏறினா எப்படியாவது எப்படிப்பட்டவர் அவர்? சீஷர்கள் பார்த்தாங்க, இவர் எப்படிப்பட்டவர், காற்றையும் கடலை அதட்டுகிறாரே, தன் வல்லமையின் வார்த்தையினால் சுகத்தை கொடுக்கிறாரே, தன்னுடைய கரத்தை வைத்த போது சுகவீனன் சுகம் பெறுகிறான், நொண்டி நடக்கிறான், குருடன் பார்க்கிறான், ஊமையர் பேசுகிறார். இவர் எப்படிப்பட்டவர்? சமுத்திரத்தின் அலைகளுக்கு காற்றிற்கு கட்டளையிட்டு தன்னுடைய வார்த்தையினால் அடக்கிறார். இவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி சீஷர்கள் அங்கலாய்த்து நின்றார்கள். அதெல்லாம் கேட்டிருப்பார் இந்த சகேயு, இயேசுவால் இப்படிலாம் அற்புதம் நடக்குன்னு. ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் குள்ளமாக இருந்தபடினாலே, அவர் கொஞ்சம் வளர்ச்சியில் கம்மியாக இருந்தபடினால இந்த கூட்டத்தில் பார்க்க முடியல, ஓடி போய் மரத்தில் ஏறினாராம். எப்படியாவது இயேசுவை பார்க்கணும். எனக்கு அருமையானவர்களே, இவன் இயேசுவை பார்ப்பதற்கு தான் ஏறினான். இயேசுவோ அதில் நின்று, அந்த இடத்தில் நின்று அவன் பெயர் சொல்லி அழைக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, பிரியமான தம்பி தங்கையே, இன்றைக்கு ஆண்டவரை பார்ப்பதற்காக தேவ சமூகத்தின்று தேவனை ஆராதித்தீர்களா? பரலோகத்தின் தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை ஆராதித்தீர்களா? தேவன் எழுதி கொடுத்த வார்த்தையை நீங்கள் கண்களால் பார்த்து தேவ சமூகத்திலிருந்து வாசித்தீர்களா? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். சகேயு ஏறி பார்க்கிறான். ஆண்டவர் சொல்றார், இறங்கி வா, நான் உன் வீட்டுக்கு வரேன். நீ இறங்கி வாயா, உன் வீட்டுக்குள்ள ரட்சிப்பு இருக்கு, உன் வீட்டுக்குள்ள தான் நான் வர்றேன். நீ இறங்கணும். எங்கே இறங்கணும்? எங்கேயோ போய் உட்கார்ந்துருக்கியே. நான் தான் எல்லாத்துலேயும் என் சுயம், நான் தான் பெரியவன், என் படிப்பு, என் பதவி, நான் பெரியவன், எல்லாத்துலையும் இறங்கு நீ. வேதம் சொல்லி தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை கொடுக்கிறாரா இயேசு கிறிஸ்து. அவனை பார்த்தது மாத்திரமல்ல, பெயர் சொல்லி அழைத்தது மாத்திரமல்ல, அவன் வீட்டிற்கு வந்தார். இன்றைக்கும் உங்களை காண்கிற தேவன். ஆகாரை வனாந்தரத்தில் கண்டவர், தானியேலை ஜெயிலுக்குள்ளாய் கண்டவர், ஜெயிலுக்குள்ளே இருந்து சிறைச்சாலைக்குள்ளிருந்து ஜெபித்ததை கண்டவர், உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்தவர் இன்றைக்கு உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே அமர பண்ணும்படியா உங்களை காண்கிறார். சகேயு ஆண்டவர் பார்க்கத்தான் ஏறினாரு. ஆண்டவர் அழைத்து அவனோடு பேசினார். நீங்க எத்தனை பேர் ஆண்டவரோடு இன்றைக்கு பேசியிருக்கீங்க? தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி தங்கச்சி, இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கார். நான் விசுவாசி, நான் வேதத்தை தூக்கி சர்ச்சைக்கு போறேன்னு சொல்ற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மில் எத்தனை பேர் தேவ சமூகத்தில் நிற்கிறோம்? சிலுவையிலே ஜீவன் கொடுத்த இயேசுவுக்கு முன்னதாய், அந்த சிலுவை மரத்துக்கு முன்னதாய் சகேயு அந்த மரத்தை சார்ந்து கொண்டான், ஏறினான். நீங்களும் நானும் ஆண்டவர் சமூகத்தில் சிலுவையிலே ஜீவன் கொடுத்த, எனக்காக ஜீவன் கொடுத்த இயேசுவுக்கு முன்னால் வந்து இயேசுவை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோமா? உங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் அப்படி வருவீர்கள் என்று சொன்னால் உங்கள் இல்லத்திற்குள்ளாய் ஆண்டவர் வருவார். உங்கள் பிரச்சனைக்குள்ளாய் ஆண்டவர் வருவார். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வருவார். உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிக்க வருவார். உங்களோடு பேசும்படியா, உங்களோடு சம்பாஷிக்கும்படியாய் உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்துவிடும். அவன் பார்த்த உடனே தன் பாவங்களை அறிக்கையிட்டா, நான் எல்லாத்தையும் இத்தனை மடங்கு திருப்பி கொடுக்க ஐயா, நான் வாங்கினது உண்மைதான், எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் சொன்னார், உன் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது, உன் இல்லத்திற்கு ரட்சிப்பு வந்தது, உன் உள்ளத்துக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பை கர்த்தர் மட்டுமே கொடுக்க முடியும். ஏன் என்று சொன்னால் அவர் மாத்திரமே ரத்தம் சிந்தினவர். உலகத்திலே எல்லா ஜனத்திற்காக, சகல ஜனத்திற்காகவும் ரத்தம் சிந்தினவர், சகல வியாதிகளையும் சிலுவையிலே சுமந்தவர், சகல ஜனங்களையும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைத்தவர் உங்களையும் அழைக்கிறார். அன்றைக்கு சகேயுவை அழைத்தவர் இன்றைக்கு உங்களையும் அழைத்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்களும் நானும் பாரத்தோடு ஜெபிப்போம், தேவ சமூகத்தில் ஜெபிப்போம், ஆண்டவரோடு உறவாடுவோம், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. இயேசு சுவாமி மரத்தில் ஏறின சகேயுவை போல ஆண்டவரை நாங்கள் சிலுவையின் அண்டையில் நிற்கிறோம். இயேசு சுவாமி எங்களோடு கூட, எங்களோடு கூட நீ பேசுவீராக. கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படட்டும், வல்லமைகள் வெளிப்படட்டும். ஆண்டவரே, அவர் கையின் பியாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.